கருமான் மருகனை செம்மான் மகளைக் களவு கொண்டு வருமா குலவனை சேவற் கைக் கோலனை வானம் உய்யப் பொரு மாவினை செற்ற போர் வேலனை கன்னி பூகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. இந்த பாடலின் பொருள், கரிய நிறமுடைய திருமாலின் மருமகனை சிவந்த மான் ஈன்றெடுத்த வள்ளியை களவு செய்து மணந்த உயர்குலத்தோனை சேவல் கொடியை திருக்கையில் கொண்டவரை விண்ணகத்தோர் உய்யுமாறு போர் செய்து மரமாகி நின்ற சூரனை வதைத்து போரில் வல்ல வேலவனை இளமையான பாக்கு மரங்களோடு மாமரங்களும் பொருந்தியுள்ள செங்கோட்டு மலையில் எழுந்தருளியுள்ள செங்கோடனை வாழ்த்துதல் மிக நன்று. என்ன சொல்றாங்க? நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். பெருமா பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர்ல இருப்பாரு. அவரோட மருமகன் வந்து நம்ம முருகன். அடுத்து வள்ளி அம்மா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மான் ஈன்றெடுத்த குழந்தை. அந்த வள்ளி அம்மனை கல்யாணம் பண்ணது நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமான் கையில இருக்கிறது வந்து சேவல் கொடி, அது வெற்றியோட கொடி, சரிங்களா? அடுத்து விண்ணகத்தோர் உய்யுமாறு அப்படின்னா தேவர்கள் வந்து அந்த அசுரன் வந்து தேவர்களை பிடிச்சி வச்சுட்டான். பிடிச்சி வச்சுட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த அசுரன் வந்து நம்ம முருகப்பெருமானோட போர் புரியும் போது ஒரு மரமா நிற்கிறாராம். அந்த மரத்தை வந்து நம்ம முருகன் வேல் விட்டு ரெண்டா பிளந்து என்ன பண்றாரு, ஒண்ணுத்த சேவலாவும் ஒண்ணுத்த மயிலாவும் மாத்தி வச்சுக்கிறாரு. அப்பேற்பட்ட முருகன் வந்து எங்க இருக்காருன்னா திருச்செங்கோட்டுல இருக்காரு. திருச்செங்கோடுன்றது எப்படி இருந்துச்சுன்னா பாக்கு மரக்காடாவும் அப்புறம் மாமரக்காடாவும் இருந்துச்சு. அப்பேற்பட்ட முருகனை நாம வந்து என்னைக்கும் மனசுல தொழுதுகிட்டே இருக்கிறது வந்து பெரிய நல்ல விஷயம், வாழ்க்கைக்கே நல்லது அப்படின்னு அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.